ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக போட்டுட்டு இருந்த பிளானை ரொம்ப சிம்பிளாக வந்து முடித்த மாதிரி தங்கமயில் அவங்களுடைய இந்த வேலை பிரச்சனையை அழகாக சிம்பிளாக முடிச்சு விட்டுறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ எல்லார் முன்னாடியும் வச்சு பாண்டியன் வேறு வந்து இது சரவணன்கிட்ட உண்மையை சொல்லிடலான்னு பார்க்கும்பொழுது, இல்லை உன் சர்டிஃபிகேட்லாம் வாங்குறது ஒரு ஆள் சொல்லியிருக்கேன்ப்பா, அது அவர்கிட்ட வந்து பேசுப்பா அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு வந்து என் ஃப்ரெண்டு கால் பண்ணால் இன்னொரு கம்பெனியில் வேலை கிடைக்குதாமா, அது இதை விட சம்பளம் ஜாஸ்தியா, ஆனால் வேறு எங்கேயோ தள்ளி போகணுமா அப்படின்லாம் வந்து சொல்ல, உடனே எதுக்குப்பா அவ்வளோ தள்ளி போகணுன்னா எனக்கு டீச்சர் வேலை ஒத்து வரல அப்படிங்கிறாங்க. சரி ஒத்து வரலங்கிறாங்கல்ல, அப்போ சரி விடு, உனக்கு பிடிச்ச வேலைக்கு போய்க்கோ, ஆனால் இந்த கல்யாணம் முடிச்சு போய்க்கோ, பழனிவேல் கல்யாணம் முடிச்சுங்கிறாங்க. அதுக்குள்ளே பல ட்ராக்கள் நடந்தால் அப்படியே வந்து தப்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு தங்கமயில் மாற்ற மாதிரி கொண்டு வந்த ட்ராக்கில் சிம்பிளாக வந்து அழகாக வந்து twist பண்ணி அதை முடிச்சு விட்டுறாங்க. ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கதிரும் ராஜியும் கிளம்பி பீச்சுக்கெலாம் போயிருக்காங்க. ஃபோட்டோஸ்லாம் வீட்டெல்லாம் பார்த்து ரசித்து, அதே சமயத்தில் கோமதியே நம்ப முடியல உங்களுக்கு ஒரு காதல் மலருதுங்கிறத அவங்களும் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. காரில் வரும்பொழுதே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இன்னமும் அப்படியே தியாகத்து மேலே தியாகமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காரு இப்போ கதிர். நானே வந்து அதெல்லாம் க காரை ஓட்டிக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, டீ கடைக்கு நிறுத்தமா நிறுத்துறேன், நான்லாம் எதை வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இளங்கன்று பயம் அறியாதுன்னு அவர் சுற்றிட்டு இருக்காருலாம் நடக்குது. இங்கே வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த ஏற்கனவே அந்த காரில் அந்த பேசஞ்சர் வேறு சொல்லிட்டு வர்றாரு வேறு, இவன் நீ வந்தப்புறம் தாம்மா சந்தோஷப்படான் இருக்கான், சிரிக்கிறான், எப்போ இருந்தாலும் இனிமேல் அவன் கூட நீயும் போயிடுமா அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நல்லவராக வேறு இருக்கார். எல்லா சவாரிக்கும் இவங்களை எப்படி கூப்பிட்டு போக முடியும்? ஸோ இதுக்கு நடுவில் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் என்ன சொல்ல போகிறாங்களோ ஏது சொல்ல போகிறாங்களோன்னு பயப்பட எல்லாம் நல்லபடியாக நடந்த அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்ட்டாரு கதிர். சொல்லிட்டு அங்கே உள்ளார வராங்க. செந்திலுடைய க சாரி பழனிவேல் கல்யாணத்துக்கு வேலையெல்லாம் பிரித்து கொடுக்க போகிறாரு இப்போ பாண்டியனுங்கிறதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். கீழே இருக்க ஷாப்பிங் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃப்ளிப்கார்ட் அண்ட் மிந்த்ராவில் வேலண்டைன்ஸ் டே ஆஃபரை உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.